இப்ப நீங்க மதுரையிலையும் கோயம்புத்தூர்லயும் பாத்தீங்கன்னா மெட்ரோ ரயில் திட்டத்தை வந்து திருப்பி அனுப்பியிருக்காங்கன்னு ஒரு செய்தி வந்து பரப்பிக்கிட்டே இருக்காங்க. திமுக நண்பர்கள் எல்லாருமே பரப்பிக்கிட்டே இருக்கிறாங்க. அது எதனால திருப்பி அனுப்பியிருக்கிறாங்க? நீங்க ப்ராப்பரா ஒரு வேல்யூவேஷன் பிளான் கொடுக்கல, நீங்க ஒரு செகண்ட் சாட் நீங்க ப்ராப்பரா ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கல, அதுக்காக தான் வந்து திருப்பி அனுப்பியிருக்காங்களே தவிர தவறு நம்ம பக்கம் வச்சுக்கிட்டு நம்ம எப்பவுமே வந்து மத்திய அரசாங்கத்தை வந்து குற்றம் சொல்றதை வந்து நம்ம ஏத்துக்க முடியாது இல்லைன்னா. சோ நீங்க சரியா ப்ரொபோசல் கொடுங்க. எதுக்காக இவ்வளவு படிச்ச IAS இருக்கிறாங்க, இவ்வளவு பேர் ஆபீசர்ஸ் இருக்கிறாங்க, நீங்க ஒரு ப்ரொபோசல், ஒரு மெட்ரோ ரயிலுக்கு ப்ரொபோசல் கூட கொடுக்க முடியாத அளவுல தான் இன்னைக்கு தமிழ்நாடு அரசாங்கம் வந்து இங்க செயல்பட்டு இருக்கு. அதான உண்மை. எப்படி நீங்க மறுப்பீங்க? அதான் போயிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து இந்தியாவிலேயே நீங்க லிஸ்ட் எடுத்தீங்கன்னா மோஸ்ட் கரப்ட் கவர்மெண்ட் அப்படின்னு நீங்க ஒரு லிஸ்ட் எடுத்தீங்கன்னா அது டிஎம்கே கவர்மெண்ட் தான் சொல்ல முடியும். அவங்க சம்பந்தப்பட்ட அமைச்சர் வந்து இன்னைக்கு ஜெயில இருக்கிறாரு. பல பேர் வந்து ஊழல் வழக்குகளை வந்து இப்போ திருப்பி மெட்ராஸ் ஹைகோர்ட் சூமோட்டோவா எடுத்து நடத்திட்டு இருக்கிறாங்க. சுப்ரீம் கோர்ட் வந்து சொல்லியிருக்கிறாங்க வந்து இதை வந்து நீங்க எப்படி நீங்க இந்த கேஸை வந்து எல்லாம் இவங்க மேல எல்லாம் நீங்க அடிக்கிறீங்க, KKSSR அமைச்சர் KKSS அவர் மேலையும் பொன்முடி அவர்கள் மேலையும் நீங்க திருப்பி வந்து ரீ இன்வெஸ்டிகேட் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. சோ அந்த அளவுக்கு தான் தமிழ்நாடு அரசாங்கம் செயல்பட்டு இருக்கு. ரொம்ப ஒரு வீக்கான கவர்மெண்ட், ஒரு வீக்கான பாலிசிஸ், சும்மா மேலோட்டமா டிராமா போட்டுக்கிட்டு நம்ம வந்து எப்படியாவது ஏதாவது சொல்லி நம்ம வந்து காலத்தை தள்ளிடலாம், ஏதாவது ஒண்ணுன்னா மத்திய அரசாங்கத்து மேல பழி போட வேண்டியது, இப்படிதான் நம்ம ஓட்டிட்டு இருக்கோம். நம்ம சைட்ல இருந்து ஒரு ப்ரொபோசல் இது வரைக்கும் ப்ராப்பரா போல. இப்போ நீங்க வந்து ஆகும்னா குற்றச்சாட்டு சொல்றாங்க, குஜராத்துக்கு நிறைய நிதி கொடுத்துட்டாங்க, உத்தரப்பிரதேச நிதி நிறைய நிதி கொடுத்துட்டாங்க. நீங்க அவங்க கொடுத்திருக்கிற ப்ரொபோசல் கொடுக்குறாங்க. ஆந்திராக்கு 15,000 கோடி கொடுத்திருக்காரு அமராவதியினுடைய கேபிட்டல் உருவாக்குறதுக்கு. நீங்க ஏதாவது ப்ரொபோசல் இது வரைக்கும் கொடுத்திருக்கீங்களா? நீங்க ப்ராப்பரா ஒரு ப்ரொபோசல் போட்டு மத்திய அரசாங்கம் கொடுக்கல அப்படின்னு சொல்லுங்க பாப்போம், சொல்ல முடியுமா? நீங்க கேட்காதது கூட பண்ணுவாரு பிரதமர் நரேந்திர மோடி அவர். நீங்க என்ன நீங்க கேட்காதது கூட டிஃபென்ஸ் காரிடார் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாரு. எவ்வளவு திட்டங்கள் தமிழ்நாடுக்கு, எவ்வளவு திட்டங்கள், அவ்வளவு திட்டங்கள் கொடுத்திருக்கோம். இப்ப அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுக்கு கேலோ இந்தியா தமிழ்நாடுக்கு தான் கொடுத்தோம். இப்பதானே பண்ணாங்க கேலோ இந்தியா, இப்பதானே பண்ணாங்க உதயநிதி அவர்கள். சோ அந்த அளவுக்கு நம்ம சப்போர்ட்டிவா இருக்கிறோம். இப்ப கூட பாத்தீங்கன்னா நீங்க நேத்து கூட பாத்திருக்கலாம், நம்ம வந்து கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு வந்து நம்ம கமமரேட்டிவ் 100 rupees coin வந்து நேற்று கூட ராஜ்நாத் சிங் ஜி அவர்கள் வந்து எங்களுடைய மத்திய டிஃபென்ஸ் மினிஸ்டர் அவர் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாரு. நம்ம சைட்ல இருந்து கூட ரெப்ரசன்டேஷன்லாம் போயிருக்கிறாங்க, கட்சி சைட்ல இருந்து கூட போயிருக்கிறாங்க. இல்ல ஒரு எவ்வளவு தமிழ்நாடுக்கு எவ்வளவு முடியுமோ, இன்னும் தமிழர்களுக்கு இன்னும் என்னென்ன வேணுமோ எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அப்படிதான் நீங்க வந்து இந்த சைட்ல இருந்து சரியில்லை. நித்தி ஆயோக்கு கூட போகலையே முதல்வர் அவர்கள். அதாவது தமிழ்நாடுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிளானிங் கமிஷனுக்கு ஆல்டர்னேட்டிவ் பாடி தான் நித்தி ஆயோக். நித்தி ஆயோக்ல கூட உங்களால போய் பார்ட்டிசிபேட் பண்ணி பேச முடியல. ஏன்? நமக்கு பேச தெரியாது.
நமக்கு பிரச்சனை என்ன? பேச தெரியாது. அவங்க 4 கேள்வி கேட்டா நமக்கு பதில் சொல்ல தெரியாது. ஏன்னா நம்ம ஆபீசர்ஸ் அதுக்கு எக்யூப்டா இல்ல. ஏன்னா ஆபீசர்ஸ்க்கு எல்லாருமே நீங்க வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப கம்ஃபர்ட் ஜோன் கொடுத்துட்டீங்க. ஆந்திரால திரு சந்திரபாபு நாயுடு அவர்கள் மாதிரி வந்து நீங்க வந்து ஒரு ஸ்ட்ரிக்டான சீஃப் மினிஸ்டரா இருந்தா ஆபீசர்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுத்து நீங்க கேட்கறதுக்கெல்லாம் பதில் சொல்லுவாங்க. அவங்க இஷ்டத்துக்கு தானே போலீஸ் டிபார்ட்மெண்ட் அது ஒரு தனியா அவங்க இஷ்டத்துக்கு. நீங்க அவர் என்ன கேமரா பிடிச்சிட்டு இருக்காரா, அவர் தப்பா பிடிச்சிருந்தாரா உங்க மேல குண்டாஸ் போடுவாங்க. அவர் என்ன லெப்ட் ஹேண்ட் ரைட் ஹேண்ட் அவரு அவர் மேல பெண்ணு தப்பா பிடிச்சிருந்தாரு உங்க மேல ஒரு குண்டாஸ், பாக்குறவங்க மேல எல்லாம் குண்டாஸ். உலகத்துல எங்கேயாவது நடக்குமாங்க? தேனி மாவட்டத்துல நண்பர் சவுக்கு சங்கர் மேல ஒரு குண்டாஸ் போட்டுருக்கிறாங்க. பாக்க உங்களை கேள்வி கேட்டா குண்டாஸ்னா என்ன அர்த்தம்? கேள்வி கேட்டா புட்டப் கேஸ்னா என்ன அர்த்தம்? தமிழ்நாட்டுல அப்புறம் எங்க இருந்து வந்து உங்களுக்கு வந்து டெமோக்ரஸி இருக்கு? சோ டிக்டேட்டர் ஸ்டாலின் தான் சொல்ல முடியுமே தவிர, டிக்டேட்டர் ஸ்டாலின் அவர் பேர் வந்து டிக்டேட்டர் ஸ்டாலின் தான் சொல்ல முடியுமே தவிர முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்ல முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு நடந்துக்கிறாங்க இந்த அரசாங்கம், அந்த அளவுக்கு நடந்துக்கிறாங்க.
நீங்க எல்லா இடத்துலயும் பட்ஜெட் நடத்த பொதுக்கூட்டம் நடத்திருக்கீங்க. பட் சிபிஐ கட்சி சார்பில் வந்துக்கிட்டு எல்லா இடத்துலையும் வந்துட்டு 100 நாள் வேலையில வந்துட்டு விவசாயிகளுக்கு வந்துட்டு இந்த தடவை நிதியை வந்துட்டு கம்மியா ஒதுக்கிருக்கிறதா சொல்லி வந்து போராட்டங்கள் பண்ணிருக்கீங்க.
அதுதானே சொல்றேன், எவ்வளவு கம்மியா ஒதுக்கிருக்காங்க சொல்லுங்கன்றோம். சரி, நம்ம போராட்டம் பண்றது நம்ம தமிழ்நாட்டுல இருந்துட்டு போராட்டங்கள் நமக்கு தெரியுமே. 10 பேர் உட்காருவாங்க, ஒரு கொடி பிடிச்சிப்பாங்க, அது போராட்டம் நம்ம சொல்லுவோம். சிபிஐ அது எங்க கம்யூனிஸ்ட் கட்சி எங்கன்னு இருக்கு? நான் இப்ப கேரளால தான் வரேன், அங்கதான் ஏதோ 4-5 கொடியை பார்த்தேன். தமிழ்நாட்டுல எங்கேயும் நான் பார்க்கல. நீங்க ஏதாவது பாத்தீங்களா கடைசி ஏதாவது? நான் பார்க்கல. போராட்டம் நீங்க தான் பாக்குறீங்களான்னு எனக்கு தெரியல, நான் பார்க்கல சார், ஒரு கொடி கூட பார்க்கல. நேத்து சென்னையில இருந்து கேரளா வரைக்கும் போனேன். கேரளா பார்டருக்கு போகும்போது தான் ஒரே ஒரு கொடியை பார்த்தேன். வேற ஒண்ணு அவங்க என்ன சார் பிரசன்ஸே இல்லாத ஒரு பார்ட்டி, அவங்க சொல்றதுல நம்ம எடுத்துக்க முடியாது. திமுக செய்யக்கூடிய தவறுகள் தான் நம்ம பேசணும். திமுக செய்யக்கூடிய தவறுகள் தான் நீங்க நம்ம பேசணும். திமுக இதே போல வந்து நீங்க வந்து இன்னொரு ஒரு வருஷம் உங்க கண்டினியூவே பண்ண முடியாது கவர்மெண்ட். அந்த அளவுக்கு ஒரு டிசாஸ்டர், அந்த அளவுக்கு ஒரு டிசாஸ்டர், அந்த அளவுக்கு ஒரு டிசாஸ்டரா தான் கொண்டு போயிட்டு இருக்காங்க.
சட்டசபை தேர்தலுக்கு இப்போ வந்து லோக்சபாக்கு வந்து என் மண் என் மக்கள் யாத்திரை ஸ்டார்ட் பண்ண மாதிரி சட்டசபைக்கு எலெக்ஷன்ஸ்க்கு எதுவும் வேலைகள் எதுவும் போயிட்டு
சரி, நாங்க ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
இல்லை சார், ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க. அதாவது ஒவ்வொரு தொகுதி வாரியாக திருப்பி எதுவும்
ஆமா, ஒரு பிளான் இருக்கு, அது சொல்லுவாங்க மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள். அது வந்து ஒரு அவர் வந்து லண்டன் போயிட்டு படிச்சுட்டு வந்த உடனே ஒரு கிளாரிட்டி கொடுப்பார், எல்லாரும் கொடுப்பார்.
அது நடைபயணமா இருக்குமாங்க சார், இல்லை அது வந்து வாகன பயணம்?
இல்ல இல்ல அது சொல்லுவார், அவர் சொல்லுவார், அது வந்து சொல்லுவாரு. வந்து அதுக்கான பிளான் எல்லாம் போயிட்டு இருக்கு, அதுக்கான ஒர்க் நடந்துட்டு இருக்கு. அது உறுதியா வந்து நம்ம அதுக்கான அது வந்து அவர் சொன்னாதான் அது கரெக்டா இருக்கும், அது அவர் சொல்லுவாரு. அது போல வந்து இன்னைக்கு என்னங்க, திமுக வெர்சஸ் பிஜேபி தான் கேம். இன்னைக்கு திமுக வெர்சஸ் பிஜேபி தான் கேமே தவிர நீங்க அதிமுக அப்படின்ற ஒரு கட்சியே தமிழகத்துல இருக்கான்றது தெரியல. எனக்கு ஒரு போராட்டம் அதிமுக எடுத்து சக்சஸ்ஃபுல்லா பண்ணிருக்கிறாங்களா? இன்னைக்கு ஒரே ஒரு இதுதான், நம்ம அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அந்த கொங்கு பெட்ல கொஞ்சம் மவுஸ் இருந்தது, அதுவும் தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து கெடுத்துட்டார். அதான் பிரச்சனையா இருக்கு. என்னடா பண்றது, அங்கதான் நம்ம வந்து அங்கங்க போனோம் நாலு. நீங்க பாருங்க சார், கடைசியா நம்ம அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களை யாராவது ஒரு முக்கிய தலைவர்கள் போய் பார்த்திருக்கிறாங்களா? ஒரு மனு, ஒரு ஜாதி சங்கமோ இல்ல வந்து ஒரு ஒரு மதம் சம்பந்தப்பட்ட ஒரு ஆட்களோ யாராவது ஒருத்தர் போயிட்டு ஒரு மனு கொடுத்துட்டு இது எங்களுக்கு நிறைவேற்றி கொடுங்கன்னு கேட்கறாங்களா? ஒண்ணு திமுக கேட்கறாங்க, ஏன்னா அவங்க ஆளுங்கட்சியா இருக்கிறாங்க. அது இல்ல எங்களை கேட்கறாங்க, ஏன்னா நாங்க எதிர்கட்சி. இன்னைக்கு மக்கள் எங்களுக்கு தான் எதிர்கட்சி ஸ்டேட்டஸ் கொடுத்துருக்காங்க. நீங்க வேணா அசம்பிளியில வந்து நான் தான் எதிர்கட்சி தலைவர்னு சொல்லிக்கலாம். ஏங்க நான் தேனியில இருந்து சொல்றேங்க, இன்னைக்கு தேனியில இருந்து சொல்றேங்க, உண்மையான அதிமுக தொண்டர்கள் தான் எல்லா அமைச்சர்களோட நான் பழகிருக்கேன். எல்லாரும் இப்பயும் டச்ல தான் இருக்கிறாங்க. எல்லாரும் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், உண்மையான அதிமுக தொண்டர்கள் எல்லாரும் சொல்றது அந்த கட்சிக்கு தலைவர் ஆகக்கூடிய ஒரே ஒரு தகுதி யாருக்கு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரே ஒரு மனிதருக்கு மட்டும்தான் இருக்கு, அது அண்ணன் ஓபிஎஸ் அவர்களுக்கு தான், தவிர வேற யாருக்கும் கிடையாது. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இன்னைக்கு ஐடென்டி கிரைசிஸ். அதான் பிரஸ் முன்னாடி வந்து என்ன சொல்றாரு, நாங்க எங்க தலைவர் அவர்கள் வந்து ராஜ்பவனுக்கு வந்து இவரு ஸ்டாலின் அவர்கள் வந்து வரமாட்டேன்னு சொன்னதுக்கு வந்து நாங்க பேசி என்னமோ லாபி பண்ணி செட் பண்ணி கொடுத்தோன்ட்டு. இதெல்லாம் தேவையா? இதெல்லாம் வந்து முன்னாள் முதலமைச்சர் பேசக்கூடிய பேச்சா இது? நாங்க வந்து அவங்களுக்கு ஏதோ ஃபேவர் பண்றோமா? எங்க ரெண்டு பேருக்கு வந்து ஒரு சீக்ரெட் அலைன்ஸ் இருக்கா? 2017ல இதே மாதிரி கொமமரேட்டிவ் காயின் வந்து எம்ஜிஆர் அவர்களுக்கு கொடுத்துருக்கிறோமே, அப்ப என்ன அதிமுகவும் பிஜேபி அலைன்ஸ்ல இருந்தோமா நாங்க? நாங்க அலைன்ஸ்ல சார் இருந்தா 2019 தான் அலைன்ஸ். 2017ல நீங்க கேட்டீங்க கொடுத்தோம். இந்த 100 rupees commemorative coin வந்து ஒரு அது வந்து அந்த அது அப்ளிகேஷன் ப்ராப்பரா இருந்து அதுக்கான டாக்குமெண்ட் ப்ராப்பரா இருந்து கவர்மெண்ட் அப்ளை பண்ணா யாருக்கா இருந்தாலும் கிடைக்காது. அது ப்ராப்பரா இருக்கணும், அப்ளிகேஷன் ப்ராப்பரா இருக்கணும், அதுக்கான எலிஜிபிலிட்டி ப்ராப்பரா இருக்கணும். கலைஞர் கருணாநிதி அவர்கள் வந்து எவ்வளவு பெரிய தலைவர், அவர் கொடுக்கறது என்ன தப்பு இருக்கு? அதுக்கு என்ன கிரிட்டிசைஸ் பண்றீங்க? Government to government, BJP to DMK கிடையாது. நான் இன்னைக்கு சொல்றேன் சார், டிஎம்கே அப்படின்னா என்ன? டி ஃபார் என்னது? D for drugs, M for money swindling, K for கட்ட பஞ்சாயத்து. டிஎம்கே அப்படின்னா என்ன? D for drugs, M for money swindling, K for கட்ட பஞ்சாயத்து. இதுதான் திமுக, இதுதான் பிஜேபியினுடைய நிலைப்பாடு. பிஜேபியினுடைய ஸ்போக்ஸ் பர்சன் சொல்றேன். சோ ஏதோ ஒரு இது ஒரு நல்ல விஷயம் பண்ணிட்டோம். நீங்க கூட தான் ஸ்கூட்டர் கொடுத்தீங்க. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து நிக்கலையா? ஏங்க ஒரு உண்மையை சொல்றேங்க, எல்லாம் என்ன சொல்றாங்க, பாத்தீங்களா கலைஞர் கருணாநிதி அவர்கள் கொடுத்துட்டாங்க, ஸ்டாலின் அவர்களும் முதல்வர் அவர்களும் ஐயா ராஜ்நாத் சிங் ஜி அவர்களும் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்லியா பேசிக்கிறாங்க. மேடம் ஜெயலலிதா அவர்களை பாக்குறதுக்கு வரலையா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள்? வரலையாங்க? வீட்டுக்கு வந்து சந்திச்சுட்டு போலியா? அவங்க எங்களோட கூட்டணியில இருந்தாங்களா?
சொல்லுங்க. கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு வந்து உடல்நிலை பாதித்த போது பிரதமர் நரேந்திர அவர்கள் நேரடியா வந்தாங்களா வரலையா? பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நேரடியா வந்தாங்களா வரலையா? நேரடியா வந்து அவர்கிட்ட என்ன பேசினாரு கொஞ்சம் ஞாபகப்படுத்தி பாருங்க. ஏன்னா பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு அரசியல் கட்சி தலைவரை ஒரு அரசியல் கட்சி தலைவரா பார்ப்பாங்க. எங்களுக்கு ரெண்டு பேருக்கும் ஒரு பொலிட்டிக்கல் டிஃபரன்ஸ் இருக்கலாம், அது டிஃபரெண்ட். பட் பப்ளிக் லைஃப்னு வந்த அப்புறமா அவர் ஒரு தலைவரா தான் பார்ப்பாங்க. நீங்க ஏன் கூட வந்துருங்க. ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு என்ன சொல்றாரு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், நீங்க ஏன் கூட வந்துருங்க டெல்லிக்கு, நான் பாத்துக்கிறேன் உங்களை அப்படின்னு சொல்றாரு. அப்ப நாங்க ரெண்டு பேரும் அதுக்கப்புறம் வந்து நடந்த எலெக்ஷன் நாங்க என்ன ரெண்டு பேரும் கூட்டணி வச்சுக்கிட்டோமா? அரசியல் நிலைப்பாடு வேற, அரசாங்கம் வேற. உங்க மாநில தலைவர் போயிட்டார் அந்த இடத்துல பாத்தீங்களா, சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருக்காரு, வணக்கம் சொல்றாரு. ஏங்க ஒரு கல்யாணத்துக்கு போறீங்க, இவரு நம்ம ராஜ்நாத் சிங் ஜி அவர்களை சொல்றாங்க, அவர் என்ன அப்படி பாராட்டி பேசுறாரு. இப்ப நம்ம பத்திரிகை நம்ம சொல்றாங்க, அவ வந்து நமக்கு ஆகாத ஒரு யாரோ இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கல்யாணத்துக்கு அவங்க தலைமையில கூப்பிடுறாங்க. இப்ப நான் போறேன்னு வச்சுப்போம், எனக்கு அவங்க ஆகாது, ஆனா கூப்பிடுறாங்க, நீங்க வாங்க, நீங்க தான் உங்க ஊர்ல பெரியவர், நீங்க வந்து கல்யாணம் பண்ணுவீங்கன்றார். அங்க போயிட்டு நீங்க ஒரு மாசத்துல பிரிஞ்சிடுவீங்க, ஒரு மாசத்துல டைவர்ஸ் வாங்கிடுவீங்க, உன் புருஷன் ஒரு மாசத்துல எங்கேயோ ஓடி போயிடுவான், இப்படி சொன்னா நல்லாவா இருக்கும்? கல்யாணத்துல போயிட்டு நமக்கு பிடிக்கலனாலும் நம்ம என்ன சொல்லணும், நல்லா வாழ்வீங்க, 100 ஆண்டு சிறப்பா இருப்பீங்க, நல்ல குழந்தை குட்டியோட நல்லா இருப்பீங்க, நல்ல சொத்து, நல்ல நல்ல ஒரு நல்ல ப்ராஸ்பரஸா நல்ல சந்தோஷமா இருப்பீங்க, இப்படிதானே சொல்லணும். அதுதானே சொல்லியிருக்காரு. அது வந்து ஒரு அரசியல்ல ஒரு டீசென்சி, ஒரு டிக்னிட்டிங்க. அது சரி, அது எப்படி தெரியும் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு? அதான் இல்லையே. துரோகத்துக்கு அந்த காலத்துல துரோகத்துக்கு மகாபாரதத்துல ஒரு பேர் உண்டு, அதை எடுத்துட்டு அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேர் தான் போடணும். துரோகி அப்படி என்றால் எடப்பாடி பழனிசாமி தான் நம்ம போடணும். யாருக்கு நீங்க உண்மையா இருந்திருக்கிறீங்க? உங்களுக்கு பதவி கொடுத்தவங்களுக்கு உண்மையா இருந்தீங்களா? கிடையாது. உங்க தொண்டர்களுக்கு உண்மையா இருந்தீங்களா? கிடையாது. கூட்டணி வேண்டாம்னு உடைச்சிட்டு போனது நீங்களா நாங்களா? வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். எதுக்கு எடுத்தாலும் அண்ணன் ஜெயக்குமார் அவர்களுக்கு அனுப்பிடுவாங்க முன்னாடி. ஏன்னா அவர் தான் இந்த நார்த் சென்னையில வெட்டியா உட்காந்துருப்பாரு. வேலையே இல்லாத ஒரு ஆள் யாருன்னு பாத்தீங்கன்னா அதிமுக. மத்தவங்களுக்கு எல்லாம் ஏதாவது வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. அவர் எம்எல்ஏ கூட கிடையாதுன்னு நினைக்கிறேன்ல, எம்எல்ஏ தோத்துட்டாருல, அவர் எம்எல்ஏ கூட கிடையாது, சும்மா உட்காந்துருப்பாரு. அவர் தான் ஒரு எதுக்கு எடுத்தாலும் வந்துட்டு அண்ணாமலை அவர்களை திட்ட வேண்டியது, பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை திட்ட வேண்டியது. மறந்துட்டார் போல இருக்கு. ஒரு வீடியோ போட்டு காட்டுறேன். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்த போது இவரெல்லாம் எப்படி நின்று இருந்தாருன்னு தெரியும். 25 டிகிரிஸ்ல பெண்ட் ஆயிட்டு இருந்தாரு, 60 கூட கிடையாது, 25 டிகிரிஸ். அதுக்கு மேல சாஷ்டாங்கமா தான் விழணும். இதுதான் அதிமுக, இப்படிதான் இருந்தது. நீங்க வந்து என்னதான் வந்து இன்னைக்கு வந்து எங்களை வந்து நீங்க கிரிட்டிசைஸ் பண்ணிக்கிட்டு தலைவர் அண்ணாமலை அவர்களை கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு, இன்னைக்கு நான் சொல்றேன் சார், 2026 தேனியில சொல்றேன், ஆனா மாற்றத்தை உருவாக்குவோம் பாருங்க. 2026 தமிழகத்துல பிஜேபி ஆட்சி அமைக்கும்.
தீய சக்தியான திமுகவை எதிர்த்து பிஜேபி ஆட்சி அமைக்கும். இதுதான் உண்மை. அதனுடைய முதல்வர் வேட்பாளர் மிக திறமையானவர்களா இருப்பாங்க, இளைஞரா இருப்பாங்க. இதெல்லாம் நல்லது நடக்கும். இதுதான் எதிர்பார்க்கறீங்க தமிழக மக்கள், இதெல்லாம் எதிர்பார்க்கறீங்க. சோ இதெல்லாம் நல்லது நடக்கும். அதனால வந்து ராஜ்நாத் சிங்ஜி வந்துட்டாங்க, வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்களை சிரிச்சு பேசிட்டாங்க. வேற என்ன பேசணும்? பக்கத்துல உட்கார்ந்து தள்ளியா விட முடியும்? அப்படி போய் உழுன்ட்டு அப்படியே சிரிச்சுக்கிட்டு தான் பேச முடியும். வேற எப்படி பேச முடியும் சொல்லுங்க? அப்படித்தானே பேச முடியும். அதனால வந்து நாங்க தெளிவா இருக்கோம் சார். இன்னைக்கு திமுகவை எதிர்க்கக்கூடிய சக்தி பிஜேபிக்கு தவிர வேற யாருக்கும் கிடையாது சார். சார் நான் சொல்றேன், இன்னைக்கு ஏடிஎம்கே வாங்க வேண்டிய ஓட்டு கூட வாங்கல சார். இன்னைக்கு வந்து எம்பி எலெக்ஷன்ல இங்க வாங்க வேண்டிய ஓட்டு கூட வாங்கல. நான் சொல்றேன், கோயம்புத்தூர்ல நீங்க டீலிங் போட்டீங்க டிஎம்கேவோட. நான் சொல்றேன், நீங்க ஏன்னா நாங்க வந்து இன்சார்ஜா இருந்தேன், நான் பார்த்தேன்ல, எலெக்ஷன் ஆபீஸ் இன்சார்ஜ், நான் ஸ்டேட் எலெக்ஷன் கேம்பெயின் இன்சார்ஜ். நீங்க எடுத்து பாருங்க டிஎம்கே ஓட் பேங்க எல்லாம் லோக்கல்ல அங்கங்க இருக்கக்கூடியவங்க, வேலுமணி, தங்கமணி எல்லாம் பாத்தீங்கன்னா டீலிங் டிஎம்கேவோட. நீங்க வந்து எங்க கட்சியை பத்தி பேசுறீங்களா? நான் பேசுறேன் நல்லா இருக்குமா? நீங்க அமித்ஷாஜி அவர்கள் வீட்டு முன்னாடி கேட்ல எவ்வளவு நேரம் நின்னீங்கன்னு பேசினா நல்லா இருக்கும் சொல்லுங்க? உங்க எல்லாம் தெரியும், இருந்தாலும் பேசாமையா இருக்கிறோம். அரசியல் ஒரு நாகரிகம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்க அந்த நாகரிகத்தை தாண்டி வந்தீங்கன்னா நாங்களும் வருவோம். எப்படி நீங்க ஆட்சியை காப்பாத்துனீங்க எல்லாம் நாங்க பேசணுமா? இதெல்லாம் நல்லா இருக்காது. அதனால வந்து ஒரு அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் ஐடென்டி கிரைசிஸ் அவருக்கு. இன்னைக்கு தலைவர் அண்ணாமலை அவர்களை பத்தி பேசலைன்னா அவருக்கு இன்னைக்கு அங்கீகாரம் கிடையாது. ஏன்னா கொங்கு பெல்ட் எல்லாம் முடிஞ்சு போச்சுங்க. அவர்கிட்ட யாரும் அவர் மதிக்கிறது கிடையாது, எந்த நிகழ்ச்சிக்கும் அவர் கூப்பிடுறது கிடையாது. அந்த சமுதாய மக்கள் அவர் வந்து ஒரு இதுவா கூட பாக்குறது கிடையாது. நீங்க சொல்லுங்க, அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கலந்து கொண்ட கொங்கு பெல்ட்ல கலந்து கொண்ட ஒரு நிகழ்ச்சி காட்டுங்க. 2 வருஷத்துல ஒரு நிகழ்ச்சி, கட்சி நிகழ்ச்சி இல்லாம. அங்க இருக்கக்கூடிய முக்கியஸ்தர்கள் கூட, கோயம்புத்தூர், அந்த ஈரோடு, சேலத்தில் இருக்கிற முக்கியஸ்தர்கள் கூட அவங்களுக்கு சம்பந்தப்பட்ட ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சி நடத்தும் போது கூட அங்க தலைவர் அண்ணாமலை அவர்களை கூப்பிடுறாங்க, அன்புமணி அவர்களை கூப்பிடுறாங்க, வந்து சீமான் அண்ணன் எல்லாம் கூப்பிடுறாங்களே தவிர இபிஎஸ் யாரும் வரலையே, அங்க காணுமே. உங்களுக்கு ஐடென்டி கிரைசிஸ் சார். இன்னைக்கு நீங்க ஃபர்ஸ்ட் போயிட்டு உங்க கட்சியை நீங்க இது பண்ணிக்கிங்க. நான் திருப்பியும் சொல்றேன், அதிமுகவின் உண்மை தொண்டர்கள் எல்லாம் நம்மளோட பேசிட்டு தான் இருக்கிறாங்க. எங்க போயிட போறோம், எல்லாம் நண்பர்களா தான் இருந்தோம், எல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. முக்கிய தலைவர்கள் எல்லாருமே எங்களோட பேசிட்டு இருக்காங்க. எல்லாரும் சொல்றது இவருடைய தலைமை எங்களுக்கு ஆகாது சார், எங்களுக்கு தேவை அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள், அவரோட தலைமை. ஏன்னா அவரை தான் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் நம்பினாங்க. எங்க யாருங்க முதல்வர் ஆக்குனாங்க? அண்ணன் இபிஎஸ் அவர்களை முதல்வர் ஆக்குனாங்களா? யாரை முதல்வர் ஆக்குனாங்க? அண்ணன் ஓபிஎஸ் அவர்களை தான் முதல்வர் ஆக்கிட்டு போனாங்க. அவங்களுக்கு ஒரு கடினமான ஒரு சூழ்நிலை வரும் பொழுது, ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரும் பொழுது உங்களை நம்பலையே, நீங்களும் தானே இருந்தீங்க. அப்ப நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? லாஸ்ட் ரோல லாஸ்ட் ரோ அங்கதான் இருந்தார் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். நீங்க இன்னைக்கு வந்து என்ன பேசிட்டு இருக்கிறீங்க?
அதனால நாங்க தெளிவா இருக்கிறோம். 2026க்கு தேவையான எல்லா வேலைகளையும் ஆரம்பிச்சிட்டோம். பிஜேபி தலைமையில மிக அருமையான பிரம்மாண்டமான ஒரு கூட்டணியை அமைப்போம். தீய சக்தியான திமுகவை வீட்டுக்கு அனுப்பிட்டு பிஜேபி தலைமையில ஆட்சி அமைப்போம்.